Muthai திருபத்தின் திருநகையன் திங்கிரி சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர எனவோதோ. Muthai தருபத்தின் திருநகையன் திங்கிரி சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர எனவோதோ. முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண. Muthai தருபத்தின் திருநகையன் திங்கிரி சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர எனவோதோ. முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் பட்ட திகிரியில் இரவாயே. பத்தல் கிரதத்தை தடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்தம் பரிமுற நிறுத்தம் பதம் வைந்து பைரவி திக்கொன் கனடிக்க கழுகொடு கழுதாட. திக்கும் பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரம் பவுரிங்கு திரிகடகை என ஓத. கொத்தும் பறை கொட்ட கலமிஜை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்புற்றெழ நட்பற்றவுணரி வெட்டி பலியிண்டு உலகிரி குத்து படவோத்து புறவல பெருமாளே. தித்தித்தைய ஒத்தம் பரிமுற நிறுத்தம் பதம் ஐந்து பைரவி திக்கண் கனடிக்க கழுகொடு கழுதாட. திக்கும் பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரம் பவுரிங்கு திகடகை என ஓத. கொத்தும் பறை கொண்ட கலவியை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்பொன்றெழ நட்பன்ற உணரி வெட்டி பலியிண்டு உலகினி குத்தும் படவோத்து புறவல பெருமானே.